அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று இஸ்லாத்தின் மீது பல ஆண்டுகளாக வைக்கப்படும் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு குறித்து விரிவாக பேசப் போகிறோம். அதுதான் பலதார மணம், ஆங்கிலத்தில் பாலிஜைனி. இஸ்லாம் திருமண விஷயத்தில் பாரபட்சமானது. ஏன் ஆண்கள் மட்டும் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் செய்ய ஆசைப்படுகிறார்கள்? அதற்கு இஸ்லாம் ஏன் அனுமதிக்கிறது? ஒரு ஆண் இரண்டாவது, மூன்றாவது அல்லது நான்காவது திருமணம் செய்யும் போது முதல் மனைவியிடம் அல்லது மற்ற மனைவிகளிடம் அனுமதி கேட்க தேவையில்லை என்றும் கூறப்படுகிறது. இது எப்படி சமத்துவமாக இருக்க முடியும் என்று பலர் கேட்கிறார்கள். இந்த கேள்வி உங்களுக்கு கூட வந்திருக்கலாம். இந்த கேள்விகளுக்கு இன்று நாம் குர்ஆன், சஹீஹான ஹதீசுகள், மற்ற மதங்களின் கண்ணோட்டங்கள் மற்றும் சில அறிவியல் உண்மைகள் என எல்லாவற்றையும் அலசி ஆராயப் போகிறோம். ஆரம்ப உரை அண்ட் ஆதரவு வேண்டுகோள். சகோதர சகோதரிகளே, இந்த வீடியோக்களை உருவாக்க இரவு பகலாக நாங்கள் உழைப்பையும் ஆய்வுகளையும் மேற்கொள்கிறோம். எங்களுடைய இந்த டாவா பணியை தொடர்ந்து செய்வதற்கு உங்கள் ஆதரவு மிகவும் அவசியம். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதன் மூலமும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமும் எனக்கு பெரும் ஊக்கத்தை அளிக்கிறீர்கள். நீங்கள் எங்களை இன்னும் ஆதரிக்க விரும்பினால் வெறும் இருபத்து ஒன்பது ரூபாயிலிருந்து தொடங்கும் எங்கள் மெம்பர்ஷிப் புரோகிராம் திட்டத்தில் இணையலாம். நீங்கள் எங்களை ஆதரிப்பீர்கள் என நம்புகிறோம். அல்லாஹ் உங்களுடைய உங்களுடைய வலியும் பாரங்களையும் குறைத்து உங்களுடைய அனைத்து சிரமங்களிலும் உதவி செய்து உங்களுடைய ரிஸ்கில் பரக்கத் வழங்குவானாக. ஆமீன். நீங்கள் தயாராக இருந்தால் குர்ஆனில் உள்ள ஒரு வசனத்துடன் ஆரம்பிக்கலாம். பலதார மணம் குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் தெளிவாக ஒரு நிபந்தனையுடன் அனுமதியை வழங்குகிறான். Surah An-Nisa அத்தியாயம் நான்கு வசனம் மூன்றில் அல்லாஹ் கூறுகிறான், உங்களுக்கு விருப்பமான பெண்களை இருவராகவோ மூவராகவோ நால்வராகவோ மணந்து கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் அவர்களிடையே நீதியாக நடக்க முடியாது என்று பயந்தால் ஒரே ஒரு பெண்ணை மட்டும் மணந்து கொள்ளுங்கள். சகோதரர்களே, நீதியாக நடக்க முடியாது என்று பயந்தால் ஒரே ஒரு பெண்ணை மட்டும் மணந்து கொள்ளுங்கள் என்ற இந்த வாக்கியம் உலகில் உள்ள எந்த ஒரு வேதத்திலும் இல்லை. இது குர்ஆனில் மட்டுமே உள்ளது. அதாவது இஸ்லாம் ஒருவனுக்கு இரண்டு, மூன்று அல்லது நான்கு மனைவிகளை வைத்திருக்க அனுமதி அளிக்கிறது. ஆனால் அவர்களிடையே நீதி செலுத்த முடியாவிட்டால் ஒரே ஒரு பெண்ணை மட்டுமே மணக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறது. இது ஒரு உச்ச வரம்பு. நீங்கள் பைபிள், இராமாயணம், மகாபாரதம் அல்லது வேதங்களை படித்தால் நீதி செய்ய முடியாவிட்டால் ஒரே ஒரு பெண்ணை மட்டும் மணந்து கொள்ளுங்கள் என்று எந்த ஒரு வேதமும் கட்டளையிடவில்லை. இந்து வேதங்களில் ஸ்ரீராமின் தந்தையான தசரத மன்னருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள் இருந்தனர். மகாபாரதத்திலும் கிருஷ்ணரின் கதைகளிலும் பல மனைவிகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பைபிளில் சாலமனுக்கு எழுநூறு மனைவிகள் இருந்தனர். ஆபிரகாமுக்கு மூன்று மனைவிகள் இருந்தனர். வரலாற்று ரீதியாக யூத மதத்திலும் கிறிஸ்தவத்திலும் ஒரு ஆணுக்கு எத்தனை மனைவிகள் வேண்டுமானாலும் வைத்திருக்க அனுமதி இருந்தது. நான்கு, ஐந்து, ஏன் ஆயிரக்கணக்கான மனைவிகள் கூட. எந்த உச்ச வரம்பும் இல்லை. ஆனால் இஸ்லாம் மட்டுமே ஒருவனுக்கு அதிகபட்சமாக நான்கு மனைவிகளை மட்டுமே வைத்திருக்க முடியும் என்று உச்சவரம்பை நிர்ணயித்தது.
குர்ஆன் மேலும் ஒரு முக்கியமான விஷயத்தை கூறுகிறது. குர்ஆன் சூரத்து நிசா அத்தியாயம் நான்கு வசனம் நூற்று இருபத்தி ஒன்பது, மனைவிகளுக்கிடையே நீதியுடன் நடப்பது உங்களுக்கு மிகவும் சிரமமானது. எனவே நீங்கள் ஒரு மனைவியின் பக்கம் மட்டும் முற்றிலும் சாய்ந்து விடாதீர்கள், மற்றவளை தொங்கவிடப்பட்டவள் போல் ஆக்கிவிடாதீர்கள். இதிலிருந்து நாம் அறிவது என்னவென்றால், பலதார மணம் என்பது கட்டாயம் கிடையாது, அனுமதி மட்டுமே. ஒருவனால் நீதி செய்ய முடியாவிட்டால் ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்களை மணப்பது அவனுக்கு பிரச்சனையாக மாறிவிடும். இஸ்லாம் ஒருபோதும் நான்கு திருமணங்கள் கட்டாயம் என்று சொல்லவில்லை. இப்போது மிக முக்கியமான கேள்விக்கு வருவோம். இஸ்லாம் ஒரு ஆணுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகளை வைத்திருக்க ஏன் அனுமதி அளிக்கிறது? இது பெண்ணை பாதுகாப்பதற்காக என்று சொல்வது என்ன நியாயம் என்று சிலர் கேட்கலாம். சகோதரர்களே, இன்று உலகில் ஆண்களை விட பெண்களின் எண்ணிக்கை அதிகம் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பிறப்பின் போது செக்ஸஸ் சமமாக இருந்தாலும் பெண் குழந்தைகள் பொதுவாக நோய்களிலிருந்து அதிகமாக பிழைக்கிறார்கள். அதனால் குழந்தை பருவத்தில் அதிக ஆண்கள் இறக்கிறார்கள். வாழ்க்கை முழுவதும் நோய், போர், விபத்துக்கள் போன்றவற்றால் அதிக ஆண்கள் இறக்கிறார்கள். இதனால் வயது வந்த ஆண்களின் இறப்பு விகிதம் அதிகமாக உள்ளது. சமீபத்திய புள்ளி விவரங்களை பாருங்கள். அமெரிக்காவின் நியூயார்க்கில் மட்டும் ஆண்களை விட நான்கு புள்ளி அறுபத்து ஏழு மில்லியன் பெண்கள் அதிகமாக உள்ளனர். ஜெர்மனியில் மட்டும் ஆண்களை விட ஒன்று புள்ளி ஒன்று மில்லியன் பெண்கள் அதிகமாக உள்ளனர். ரஷ்யாவில் மட்டும் ஆண்களை விட பத்து மில்லியன் பெண்கள் அதிகமாக உள்ளனர். உலகம் முழுவதும் ஆண்களை விட எத்தனை பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ்வே அறிவான். இப்போது கற்பனை செய்து பாருங்கள், உங்கள் சகோதரியோ அல்லது என் சகோதரியோ ஜெர்மனி அல்லது ரஷ்யாவில் வாழ்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அங்கு கோடிக்கணக்கான பெண்கள் கணவர்களை கண்டுபிடிக்க முடியாமல் தனியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு இரண்டு வழிகள் மட்டுமே உள்ளன. ஒன்று, ஏற்கனவே மனைவி உள்ள ஒரு ஆணை திருமணம் செய்து கொள்வது. இரண்டு, அல்லது பொது சொத்தாக மாறிவிடுவது. இது நான் பயன்படுத்தும் மிகவும் கண்ணியமான வார்த்தை. ஆகவே பலதார மணம் என்பது பெண்ணை இழிவுபடுத்த அல்ல, அவளை பாதுகாப்பதற்காகவே இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. பல முஸ்லிம் ஆண்கள் மற்றும் பெண்கள் கூட தங்கள் உரிமைகளையும் மார்க்கத்தின் ஆழமான அறிவையும் சரியாக அறியாமல் இருக்கிறார்கள் என்பது வருத்தமான உண்மை. இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து நம் மார்க்கத்தை கற்பதில் கவனம் செலுத்த வேண்டும். இப்போது இதற்கு எதிரான இன்னொரு கேள்வியை பார்ப்போம். ஒருவனுக்கு பல மனைவிகள் இருக்கலாம் என்றால் ஒரு பெண்ணுக்கு பல கணவர்கள் இருப்பது ஏன் தவறு? இது ஒழுக்கமற்றது இல்லையா? அன்பானவர்களே, சட்டப்பூர்வமான பலதார மணத்திற்கும் சட்டவிரோதமான பல உறவுகளுக்கும் இடையே பெரிய வேறுபாடு உள்ளது. ஒருவன் பல கள்ள உறவுகளை வைத்திருந்தால் அவன் கெட்டவன். ஆனால் ஒருவன் சட்டப்பூர்வமாக மனைவிகளை மணந்து அவர்களுக்குரிய உரிமைகளையும் சமமான நேரத்தையும் நீதியையும் வழங்கினால் அவன் யார்? நீங்களே இந்த காணொலியை நிறுத்தி உங்கள் பதிலை கமெண்ட்ல சொல்லுங்கள். இஸ்லாத்தில் ஒரு பெண்ணுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட கணவர்கள் இருக்க ஏன் அனுமதி இல்லை?
ஒன்று, பிறப்புரிமை மற்றும் சமூக நிலைத்தன்மை. ஒரு பெண்ணுக்கு பல கணவர்கள் இருக்கும்போது ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையின் உயிரியல் தந்தை யார் என்று உறுதியாக தெரியாது. இது வரலாற்று ரீதியாக சட்டம் மற்றும் சமூக சிக்கல்களை ஏற்படுத்தியது. இன்று டிஎன்ஏ மூலம் தந்தையை கண்டறிய முடியும் என்றாலும் இஸ்லாமிய சட்டங்கள் நவீன மரபணுவியலுக்கு முந்தையவை மற்றும் நீண்டகால சமூக நிலைத்தன்மைக்காக வடிவமைக்கப்பட்டவை. இரண்டாவது, உயிரியல் மற்றும் உளவியல் காரணிகள். ஆண்கள் இயற்கையாகவே பாலியல் ரீதியாக அதிகமாக விவரிக்கப்படுகிறார்கள். பெண்களுக்கு மாதவிடாய் சுழற்சிகள், ஹார்மோன், உளவியல் காரணிகள் உள்ளன. இந்த காரணிகள் பல கணவர்கள் என்ற பங்கை இன்னும் சிக்கலாக்குகின்றன. மூன்று, மருத்துவ கவலைகள். பாலியல் ரீதியாக பரவும் நோய்கள். ஒருவனுக்கு பல விசுவாசமான மனைவிகள் இருக்கும்போது பாலியல் ரீதியாக பரவும் நோய்கள், அதாவது எஸ்டிடிஎஸ் பரவுவதை கட்டுப்படுத்த முடியும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு பல கணவர்கள் இருந்தால் அந்த நோய்கள் சமுதாயத்தில் விரைவாக பரவ வாய்ப்புள்ளது. எனவே உயிரியல், சமூகவியல், உளவியல் மற்றும் வரலாற்று ரீதியான காரணங்களுக்காக பலகணவர் முறை, அதாவது போலியாண்ட்ரி அனுமதிக்கப்படவில்லை. ஆனால் கட்டுப்படுத்தப்பட்ட பலதார மணம், அதாவது பாலிஜைனி கடுமையான நீதி என்ற நிபந்தனையுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளது. அன்பான பார்வையாளர்களே, அல்லாஹ் என்பவன் இல்ம் உல் கைப், மறைவானவற்றின் அறிவை உடையவன். அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன். எனவே அவன் ஒரு விஷயத்தை அனுமதித்தால் அதற்கு பின்னால் ஒரு காரணம் கட்டாயம் இருக்கும். ஒரு பெண் தன் கணவனை வேறொருவருடன் பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை என்றால் என்ன செய்வது? பொதுவாக இஸ்லாத்தில் ஒருவன் இரண்டாவது திருமணம் செய்ய முதல் மனைவியின் அனுமதியை கேட்க வேண்டியதில்லை. ஆனால் இஸ்லாத்தில் திருமணம், அதாவது நிக்காஹ் என்பது ஒரு புனிதமான ஒப்பந்தம். நிக்காஹ்வின் போது மணப்பெண் ஷரியாத்தில் அனுமதிக்கப்பட்ட எந்த நிபந்தனையையும் மணமகனுக்கு விதிக்க முடியும். அதேபோல் மணமகனும் நிபந்தனைகளை விதிக்கலாம். அதாவது ஒரு பெண் ஒரு ஆணை மணக்கும் போது நீங்கள் இரண்டாவது திருமணம் செய்ய மாட்டீர்கள் என்ற நிபந்தனையின் பேரில் மட்டுமே நான் உங்களை மணப்பேன் என்று ஒரு நிபந்தனையை வைக்கலாம். இரண்டாவது திருமணம் செய்வது இஸ்லாத்தில் கட்டாயம் இல்லாததால் இந்த நிபந்தனையை அவள் வைக்க முடியும். அவள் இந்த நிபந்தனையை தன் நிக்காஹ் நாமாவில் சேர்க்கலாம். அவன் அதற்கு ஒப்புக்கொண்டால் நிக்காஹ் நடக்கும். இல்லை என்றால் அவன் அவளை மணக்க மாட்டான். அவள் இந்த நிபந்தனையை வைக்கவில்லை என்றால் அதற்கு என்ன பொருள்? அவள் நம் தீனை பற்றி சரியாக அறியவில்லை, நம் மார்க்கத்தை கற்க நேரம் ஒதுக்கவில்லை என்று தானே அர்த்தம். இப்போது சொல்லுங்கள், இதற்கு யாரை குறை சொல்வது? உங்கள் பதில்களை கமெண்ட் செய்யுங்கள்.
மண வாழ்க்கை விவாகரத்துகள், அதாவது டிவோர்ஸ் இன்று அதிகரித்து வருகின்றன. இதற்கு முக்கிய காரணம் என்ன? சரியான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் மக்கள் போதுமான அக்கறை காட்டுவதில்லை. அப்பா யாரை முன்மொழிகிறாரோ அல்லது அம்மா யாரை சொல்கிறாரோ அவர்களை மணக்கிறார்கள். திருமணத்திற்கு முன் நாம் சில முக்கியமான கேள்விகளை கேட்க வேண்டும். உங்களுக்கு ஏதேனும் கெட்ட பழக்கங்கள் உண்டா?
மது அருந்துவீர்களா? நீங்கள் சூதாடுகிறீர்களா? மற்ற பழக்கங்கள்? இந்த கேள்விகளின் அடிப்படையில் அவர் பெயரளவுக்குத்தான் மார்க்கப்பட்டுள்ளவரா அல்லது நடைமுறையில் மார்க்கப்பட்டுள்ளவரா என்று நம்மால் தீர்மானிக்க முடியும். சரியான துணையை தேர்ந்தெடுப்பது விவாகரத்தை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு பெண்ணின் திருமணம் நடப்பதற்கு தந்தையின் அனுமதி கட்டாயம் ஃபர்ல் கிடையாது. அது விரும்பத்தக்கது, முஸ்தஹப். எனவே தந்தையின் அனுமதி பெறுவது நல்லது, விரும்பத்தக்கது, கட்டாயமில்லை. குறிப்பாக உங்கள் தந்தை நீங்கள் மார்க்கத்திற்கு எதிரான, இஸ்லாத்தில் இல்லாத ஒருவரை மணக்கச் சொன்னால், நீங்கள் இஸ்லாமிய ஒருவரை மணக்க விரும்பினால் நீங்கள் உங்கள் தந்தையின் விருப்பத்திற்கு எதிராகச் செல்லலாம். சஹீஹ் புகாரி. ஒரு ஹதீஸ் உள்ளது. கன்சா பின்த் கிடாம் ரலியல்லாஹு அன்ஹு என்ற பெண்மணி தான் விரும்பாத ஒருவரை தன் தந்தை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைத்ததாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த திருமணத்தை ரத்து செய்ததாகவும் கூறப்படுகிறது. ஆகவே தந்தை புத்திசாலி மற்றும் ஒரு நல்ல துணையை தேர்ந்தெடுத்தால் அவர் வழியை பின்பற்றுவது சரியே. ஆனால் அவர் குர்ஆன் மற்றும் சுன்னாவின் வழிகாட்டுதல்களை பின்பற்றவில்லை என்றால் அவருடைய விருப்பத்திற்கு எதிராகச் செல்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. மற்றொரு தவறான புரிதலை பார்ப்போம். முஸ்லிம் ஆண்கள் ஏன் அஹ்லுல் கிதாப், அதாவது வேதக்காரர்கள், கிறிஸ்தவர்கள், யூதர்கள் பெண்களை திருமணம் செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள்? குர்ஆன் சூரத்துல் மாயிதா அத்தியாயம் ஐந்து வசனம் ஐந்து, இன்று உங்களுக்கு நல்ல உணவுப் பொருட்கள் ஆகுமாக்கப்பட்டிருக்கின்றன. வேதக்காரர்களின் உணவு உங்களுக்கு ஆகுமானது, உங்களுடைய உணவு அவர்களுக்கு ஆகுமானது. முஃமின்களில் உள்ள ஒழுக்கமுடைய பெண்களையும் உங்களுக்கு முன் வேதம் கொடுக்கப்பட்டோரில் ஒழுக்கமுடைய பெண்களையும் நீங்கள் மணமுடிப்பது ஆகுமானதே. இந்த வசனத்தின்படி வேதக்காரர்களில் கற்புள்ள ஒழுக்கமுடைய பெண்களை திருமணம் செய்வது அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு முஸ்லிம் பெண் ஒரு வேதக்கார ஆணுக்கு அவர் கிறிஸ்தவராகவோ யூதராகவோ இருந்தாலும் திருமணம் செய்வது அனுமதிக்கப்படவில்லை. ஏன்? ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்யும் போது அந்த பெண் கணவனின் குடும்பத்திற்கு வருகிறாள். ஒரு முஸ்லிம் ஆண் ஒரு வேதக்கார பெண்ணை மணக்கும் போது அவள் முஸ்லிம் குடும்பத்திற்கு வருகிறாள். அவள் நம்பும் தீர்க்கதரிசிகளை இஸ்லாமும் நம்புகிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் பற்றி அவர்கள் தவறாக புரிவதைத் தவிர அவள் செய்ய வேண்டியது நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி தூதராக ஏற்றுக்கொள்வது மற்றும் சரியான ஏகத்துவத்தை தௌஹீத் ஏற்றுக்கொள்வது மட்டுமே. மாறாக ஒரு கிறிஸ்தவ ஆண் ஒரு முஸ்லிம் பெண்ணை திருமணம் செய்து அவள் கிறிஸ்தவ குடும்பத்திற்கு சென்றால் அந்த கிறிஸ்தவ குடும்பம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிராகரிக்கும். அந்த முஸ்லிம் பெண்ணுக்கு இது மிக கடினமான சூழ்நிலையாக இருக்கும்.
குர்ஆன் மேலும் சொல்கிறது, சூரத்துல் பகரா இரண்டு இருநூற்று இருபத்து ஒன்று, இணை வைக்கும் பெண்களை அவர்கள் ஈமான் கொள்ளும் வரை நீங்கள் திருமணம் செய்யாதீர்கள். எனவே அல்லாஹ் மீது இணை வைக்கும் எந்த பெண்ணையும் சிலை வணங்கிகளை மணக்க முடியாது. சூரத்து இம்ரான். வேதக்காரர்களில் சிலர் ஈமான் கொண்டோராகவும் இருக்கின்றனர். எனினும் அவர்களில் பெரும்பாலானோர் வரம்பு மீறிய அக்கிரமக்காரர்கள்தான். வேதக்காரர்களில் இணை வைக்காத ஏகத்துவத்தில் தவ்ஹீத் நம்பிக்கை கொண்ட பெண்களை மட்டுமே திருமணம் செய்யலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடவுளாக நம்பும் அல்லது திரித்துவத்தில், அதாவது ட்ரினிட்டி நம்பிக்கை கொண்ட பெண்களை மணக்க முடியாது என்று பல அறிஞர்கள் கூறுகிறார்கள். விவாகரத்து அதிகரித்து வரும் இந்த நேரத்தில் விவாகரத்தை தடுப்பது எப்படி மற்றும் சரியான செயல்முறை என்ன என்று பார்ப்போம். விவாகரத்து தலாக் நடைமுறையில் மூன்று முறைகள் உள்ளன. ஆனால் குர்ஆனில் உள்ள முறை ஒன்று மட்டுமே சரியானது. தவறான முறைகள்: ஒன்று, ஒரே அமர்வில் தலாக் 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 என்று மூன்று முறை சொல்வது, இன்ஸ்டன்ட் ட்ரிபிள் தலாக். இரண்டு, ஒவ்வொரு மாதவிடாய் சுழற்சியிலும் ஒரு முறை தலாக் சொல்வது. சரியான முறை தலாக்கி அஹ்சன். ஒன்று, கணவன் இரண்டு சாட்சிகள் முன்னிலையில் ஒரு முறை தலாக் சொல்வது. இரண்டு, மனைவி இத்தா காலம் மூன்று மாதவிடாய் சுழற்சிகள் மூன்று மாதங்கள் காத்தி காத்திருக்க வேண்டும். மூன்று, இந்த காலத்தில் அவர்கள் அதே வீட்டில் வசிப்பார்கள், தாம்பத்திய உறவை தவிர்ப்பார்கள், சமாதானத்திற்கு முயற்சி செய்வார்கள். நான்கு, சமாதானம் நடந்தால் திருமணம் தொடரும். ஐந்து, சமாதானம் நடக்கவில்லை என்றால் அவர்கள் மரியாதையுடன் பிரிந்து செல்வார்கள். விவாகரத்துக்கு பின் மறுமணம் முதல் அல்லது இரண்டாவது விவாகரத்துக்கு பிறகு அவர்கள் புதிய நிக்காஹ் மற்றும் புதிய மகர் கொடுத்து மீண்டும் திருமணம் செய்யலாம்.
மூன்றாவது தலாக். மூன்றாவது தலாக் என்பது இறுதியானது மற்றும் மாற்ற முடியாதது. அதன் பிறகு அந்த பெண் இன்னொரு ஆணை இயல்பான முறையில் திட்டமிடப்படாத நிஜ திருமணம் செய்ய வேண்டும். திட்டமிட்ட ஹலாலா ஹராம் விலக்கப்பட்டது. அவள் இரண்டாவது ஆணை மணந்து அவனுடன் தாம்பத்திய உறவு கொண்டு பிறகு அவர்கள் இயல்பாக விவாகரத்து செய்த பிறகே அவள் மீண்டும் முதல் கணவனை மணக்க முடியும். இதுதான் குர்ஆன் காட்டும் முறை. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த வீடியோவின் மூலம் பலதார மணம், பெண்களின் பாதுகாப்பு, நிக்காஹ்வின் நிபந்தனைகள், அஹ்லுல் கிதாப் பெண்களை மணப்பது மற்றும் விவாகரத்து செயல்முறை பற்றிய இஸ்லாமிய உண்மைகளை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறேன். இந்த காணொளியை நீங்கள் விரும்பினால் உங்கள் அனைத்து வாட்ஸ்அப் குழுக்களிலும் பகிர்வதன் மூலம் உங்கள் சுற்றியுள்ளவர்களும் இந்த அறிவொளியை பெற உதவுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு நல்ல தகவலுடன் நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.